Hello my dear friends, welcome to Vema Creation. Hello, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போனால் 100% நேச்சுரல் Kajal எப்படி தயாரிக்கிறது, மை எப்படி வீட்டிலே ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம், சிம்பிள் மெத்தடில் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இது வந்து பாரம்பரியமாக நம்ம வந்து யூஸ் பண்ணுற மெத்தடு தான். இதுக்கு தேவையான பொருள் வந்து நெய், விளக்கு, பாதாம், இது மட்டும் இருந்தால் போதும். முதல்ல அடுப்பில் என்ன பண்ணலாம், பாதாமை நல்லா வந்து சுட்டுட்டு நம்ம வந்து வழக்கில் போட்டுடலாம். வழக்கில் வந்து தேங்காய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய் கூட ஊற்றிக்கலாம். முதல்ல விளக்கு ஏற்றிட்டு நெய் போட்டு விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றிட்ட அப்புறம் நம்ம வந்து ரெண்டு பக்கம் ரெண்டு கிளாஸ் வச்சுட்டு நடுவில் வந்து அந்த தட்டு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி அந்த தட்டு வச்சிடணும். அப்போ தான் வந்து அந்த தட்டு கீழே விழாத, ரெண்டு பக்கம் தட்டு டம்ளர் வச்சுட்டோன்னா தட்டு வந்து கீழே விழாத, அதோட கறி எரியிற கறியெல்லாம் வந்து அந்த தட்டு மேலே படியும். அதுதான் நம்ம இப்போ வந்து மையாக எடுக்க போகிறோம். இது வந்து நம்ம நிறைய நம்ம ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி திரி அதிகமாக போட்டோம்னா நிறைய கறி படிக்கும் போது நிறைய நம்மளுக்கு கறி கிடைக்கும், நிறைய மை கிடைக்கும். நம்ம கொஞ்சமாக போட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். நம்ம எத்தனை விளக்கு ஏற்றுறோமோ அந்த விளக்குக்கு ஏற்ற மாதிரி தான் அதிகமான கறி வந்து படியும். இப்போ ரெண்டு விளக்குக்கு இவ்வளோ தான் படிஞ்சிருக்கு. நீங்கள் நிறைய விளக்கு ஏற்றிட்டிங்கன்னா, ஒரு 4 விளக்கு அந்த மாதிரிலாம் ஏற்றிட்டிங்கன்னா நிறைய கறி படியும். அந்த இதுக்கு ஒரு ஒரு பாதாம் வச்சுட்டிங்கன்னா அது நல்லா கொழுந்து விட்டு எரிஞ்சிடும். இந்த மாதிரி கறி பறிஞ்ச உடனே ஒரு அட்டை இல்லைன்னா எதனா வச்சு நீங்கள் சுரண்டி அந்த மை எடுத்துடலாம். எடுத்து ஒரு கப்பில் போட்டுக்கோங்க. கப்பில் போட்டுட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் ஊற்றி கலக்கிடுங்க. கலக்கிட்ட அப்புறம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி கீழே ஊற்றுனிங்கன்னா மை கீழேயே விழாது, அதிலே தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டேன். அது வந்து மை பதத்துக்கு இப்போ வந்துடுச்சு. நீங்கள் வச்சு பார்த்து, நீங்கள் இப்போ வச்சிங்கன்னா மை வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் தண்ணி ஊற்றி கூட வாஷ் பண்ணி பார்க்கலாம் மை போதா அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி ஊற்றினா கூட அந்த மை வந்து என்ன பண்ணாது, போகாதீங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணாலும் அந்த மை வந்து போகாது. குழந்தைங்களுக்கு நெத்தியில் கன்னத்துலலாம் நம்ம வைப்போம்ல, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம கண்ணுக்கு மை வைப்போம், அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிம்பிளான பாதாம் வச்சு நம்ம வந்து கண்மை வந்து அழகாக தயாரிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம். Bye friends.